பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எங்களுடைய அல் மசாஜித் டுவெண்ட்டி தேர்ட்டி இந்த திட்டத்தின் மூலமாக, இந்த ப்ரொஜெக்ட் மூலமாக எங்களுடைய தொடர் பேச்சிலேயே நாங்கள் பல குற்றச்சாட்டுகளையும் எங்களுடைய பின்னடைவுகளையும் எங்களுடைய பிழையான அணுகுமுறைகளையும் சுட்டிக்காட்டியிருந்தோம். அந்த குற்றச்சாட்டுகளிலே மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு தான், நாம் ஒரு ஆளுமை மிக்க சமூகத்தை உருவாக்குவதிலே தோல்வி அடைந்தவர்களாகவே இருக்கிறோம் என்பது மிக முக்கியமான குற்றச்சாட்டுகளில் ஒன்று. இதிலேயும் இந்த ஆளுமை மிக்க சமூகத்தை உருவாக்குவதில் மஸ்ஜிதுகளுடைய பங்கு தான் மிகப்பெரியது. ஏனென்றால் இந்த இஸ்லாம், இஸ்லாமிய மார்க்கம் இந்த மஸ்ஜிதுடைய கட்டமைப்பை அவ்வாறு தான் ஆக்கி வைத்திருக்கிறது. இந்த மஸ்ஜிதினுடைய கட்டமைப்பு மூலமாக மாத்திரம்தான் ஒரு ஆளுமை மிக்க, ஒரு ஆதிக்கம் மிக்க ஒரு சமூகத்தை எங்களால் உருவாக்க முடியும் என்பது ஒரு நிதர்சனமான மறுக்க முடியாத ஒரு உண்மை. எனவே இதனை மஸ்ஜிதுகள் எடுத்து செய்ய வேண்டும். மஸ்ஜிதுகளுக்குத்தான் மிக பெரிய ஒரு பங்கு இருக்கிறது. இந்த ஆளுமை மிக்க சமூகத்தின் உருவாக்கத்தை லீட் பண்ண வேண்டியது மஸ்ஜிதுகள் தான் என்பது எங்களுடைய கோரிக்கை மாத்திரமல்ல, அதுதான் உண்மையான நிதர்சனமும் கூட. ஆனால் இங்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை என்னவென்றால், இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தினுடைய உருவாக்கத்து உரு உருவாக்குற அமைப்புக்கு எங்களுடைய மஸ்ஜிதுகள், மஸ்ஜிதுடைய நிர்வாக கட்டமைப்புகள் ஆக்கப்படவில்லை. இன்னும் மஸ்ஜிதுகள் அதுக்குரிய தயார் நிலையில் இல்லை. இந்த ஆளுமை மிக்க சமூகத்தை உருவாக்குவது சம்பந்தமாக பேசுறதுக்குரிய தயார் நிலையில எங்களோட மஸ்ஜித் நிர்வாகங்கள் இன்னும் அமைக்கப்படவில்லை என்பதுதான் மிக முக்கியமான கவலைக்குரிய விடயம். எனவே இந்த டிஜிட்டலைசேஷன் திட்டத்தின் மூலமாக இதனுடைய முதற்கட்ட ஒரு முயற்சியாகத்தான் மஸ்ஜிதுகள் அடிப்படையாக கொண்டு மஸ்ஜிதில் ஃபோக்கஸ் பண்ணி செய்யப்படுகிறது. ஏனென்றால் இந்த ஆளுமை மிக்க சமூகத்தை உருவாக்குறதுக்குரிய அந்த தயார் நிலைக்கு மஸ்ஜிதுகளை நாங்கள் கொண்டு வர வேண்டும். மஸ்ஜித் நிர்வாகங்களுக்குரிய மிக முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால், இந்த மஸ்ஜித் நிர்வாகங்கள் எங்கள்கிட்ட என்ன ஈக்குது என்றதை பார்த்து செயற்படுறதை விட எங்களுக்கு என்ன தேவை, இப்படியான ஆளுமை மிக்க சமூகத்தை உருவாக்குறதுக்கு என்ன தேவை என்றதை யோ சிந்தித்து செயல்பட வேண்டியது மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் என்பதையும் இதுல தெளிவாக குறிப்பிட்டு விரும்புகிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.